வணக்கம், நான் Sudharsan Mahesh, India Today magazine. ஒவ்வொரு 6 மாதத்துக்கும் ஒருக்க மூட் ஆஃப் the nation அப்படின்ற பெயரில் அவர்கள் கருத்து கணிப்பு முடிவை வெளியிடுவாங்க. ஒவ்வொரு மாநிலத்திலையும் இன்னைக்கு டேட்டில் எலெக்ஷன் நடந்தது அப்படின்னா யாருக்கான வாய்ப்பு இருக்குது, இந்தியா முழுவதும் சிறந்த டாப் 10 முதல்வர்கள் மக்களினுடைய விருப்பத்தில் யார் யார் இருக்கிறாங்க, அந்தந்த மாநிலத்தில் முதல்வர்களுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குது, இந்த பிரதமருக்கு பதிலாக அடுத்ததாக யாரை பிரதமராக முன்னிறுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான கேள்விகளை மக்கள்கிட்ட கேட்டுட்டு இப்போ இந்த நாட்டினுடைய மூட் இப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு 6 மாதத்துக்கு ஒருக்க மூட் ஆஃப் the nation அப்படின்ற பெயரில் கருத்து கணிப்பு முடிவை பிப்ரவரி மாதமும் ஆகஸ்ட் மாதமும் வெளியிடுவாங்க. ஸோ அவர்களினுடைய லேட்டஸ்டான கருத்து கணிப்பு முடிவு சி ஓட்டரோட சேர்ந்து எடுத்து இந்த வார இந்தியா டுடே மேகசினில் வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அதில் தமிழ்நாட்டில் இன்னைக்கு எலெக்ஷன் நடந்தது அப்படின்னா யாருக்கான வாய்ப்பு இருக்குது? எலெக்ஷன் அப்படின்ற பொழுது அவர்கள் பொதுவாக எலெக்ஷன் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கல. இன்னைக்கு டேட்டில் லோக்சபா தேர்தல் நடந்தது அப்படின்னா யாருக்கு வாய்ப்பு அப்படின்னு சொல்லி தான் கேட்டிருக்கிறாங்க. சட்டமன்ற தேர்தல் அவர்கள் கேட்கல. லோக்சபா தேர்தல் இன்னைக்கு டேட்டில் நடந்தது அப்படின்னா யாருக்கு வாக்களிப்பீங்க, யார் வெற்றி பெறுவார்கள், யாருக்கு எவ்வளோ சதவீத வாக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஸோ இதை வந்து நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய தேர்தல் களம் எப்படி இருக்குது அப்படின்றத 2025 கள நிலவரத்தை தெரிஞ்சுக்கலாம். அதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஸோ அதனுடைய முடிவுகளை தெரிஞ்சுக்கலாம். முதல்ல நம்ம 2024 லோக்சபா தேர்தலில் யாருக்கு எவ்வளோ வாக்கு தமிழ்நாட்டில் விழுந்தது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். dmk 39 சீட்டில் ஜெயிச்சாங்க, வேற யாருமே எந்த சீட்டும் ஜெயிக்கல. வாக்கு சதவீதம்னு பார்த்தோம்னா dmk 47% வாக்கையும், bjp 18% வாக்கையும், admk 23% வாக்குகளையும் பெற்றிருந்தார்கள். So C voter, India Today இவர்களினுடைய ப்ரெடிக்ஷன் படி பார்க்கும் பொழுது dmk 52% வாக்கை பெறுவார்கள் இன்னைக்கு டேட்ல லோக்சபா தேர்தல் நடந்தது அப்படின்னா. bjp 21% வாக்கையும் admk 20% வாக்கையும் பெறுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஏடிஎம்கேவை விட bjp 1% வாக்கு அதிகமாக பெறுறாங்க அப்படின்றத கவனிக்க முடிகிறது. சென்ற தேர்தலோடு கம்பேர் பண்ணும் பொழுது, 2024ஓட கம்பேர் பண்ணும் பொழுது 5% வரைக்கும் டிஎம்கேவினுடைய வாக்கு இன்க்ரீஸ் ஆகுது. அதே நேரத்தில் 3% வாக்கு பிஜேபிக்கு இன்க்ரீஸ் ஆகுது. admk 3% வாக்கு இழக்கிறார்கள் அப்படின்றத கவனிக்க முடிகிறது. இது அப்படி நம்ம சீட்டாக கன்வெர்ட் பண்ணும் பொழுது dmk 38லேருந்து 39 சீட் வரைக்கும் பிடிப்பார்கள், மற்றவர்களுக்கு எந்த சீட்டும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு டேட்டில் லோக்சபா தேர்தல் நடந்தது அப்படின்னா இருக்கக்கூடிய மொத்த தொகுதியவும் dmk வெல்வார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா டுடே சி ஓட்டரோட சேர்ந்து மூட் ஆஃப் the நேஷனில் கணித்திருக்கிறாங்க. ஸோ இவர்களினுடைய மூட் ஆஃப் the நேஷனில் தமிழகத்தில் இரண்டாவது பெரிய கட்சியாக bjp மாறுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இவர்களினுடைய அந்த மூட் ஆஃப் the நேஷனில் பல விஷயங்கள் எடுத்து வெளியிட்டிருக்கிறாங்க, பல கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட்டிருக்கிறாங்க. அது எல்லாத்தையும் நம்ம வரக்கூடிய நாட்களில் நம்முடைய சேனலை நான் பகிர்ந்துக்கிறேன். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.